Hello friends, welcome back to my channel. பலாப்பழத்தை வச்சு இன்றைக்கி சூப்பரான ஒரு ரெசிபி பார்க்கலாமா? இன்றைக்கி இந்த ரெசிபியை நீங்கள் பார்த்ததுக்கப்புறம் அடுத்து எப்போ நீங்கள் பலாப்பழம் வாங்கினாலும் கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்ப்பீங்க. வாங்க, அது என்ன ஸ்பெஷல் ரெசிபி அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி நான் இந்த ரெசிபி செய்கிறதுக்காக 250 கிராம் அளவுக்கு பலாப்பழம் எடுத்திருக்கேங்க. உள்ளே உள்ள கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு பழத்தை மட்டும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பலாச்சொல்லையை மட்டும் நம்ம தனியாக எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டில் வச்சதுக்கப்புறமா இப்போ நம்ம குக்கர் எடுத்துக்கலாங்க. க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற எல்லா பலா சோலையுமே நம்ம வந்து குக்கரில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம அதிக அளவில் ஒரு அரை கிலோ ஒரு கிலோ அப்படின்னு நம்ம எடுக்கும்போது தண்ணி மட்டும் அதுக்கேற்ற மாதிரி நம்ம வச்சுக்கலாம். இப்போ ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி மட்டும் சேர்த்துட்டு ஸ்டவ்வில் வச்சிடலாங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கரெக்டாக ஒரு விசில் மட்டும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். நம்மளோட ரெசிபிக்கு நம்மளோட பலாப்பழம் ரொம்பவே சாஃப்டாக கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து நல்லாவே ஒரு விசில் போட்டு எடுத்துக்கிறேங்க. நம்மளோட பலாப்பழம் சாஃப்டாக தானே இருக்கும், அதுக்கு விசில் தேவையில்லை அப்படின்னு நிறையா பேர் நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் வந்துட்டு இந்த ரெசிபிக்கு கன்சிஸ்டன்சி கரெக்டாக வரணும் அப்படின்னா நம்ம ஒரு விசில் போட்டு எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லா பெட்டராக இருக்கும். இப்போ நம்ம இதை எடுத்து வேக வச்ச பலாப்பழத்தை தனியாக வச்சுட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. வேக வச்ச பலாப்பழத்தையும் நம்ம இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது பலாப்பழத்தோட ஒரு 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாங்க. இது கூட ஒரு 10 முந்திரி பருப்பு சேர்த்துட்டு வேறு எந்த இடத்துலையுமே தண்ணியே சேர்க்க வேண்டாம். இது நல்லாவே மைய அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா பட்டு போல் நல்லாவே சாஃப்டாக இது போல் அரைச்சி கிடச்சிருங்க. இப்போ அந்த அரைச்ச விழுதை வேறு ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றி வச்சுக்கலாம். பலாப்பழ விழுதை வேற ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றுறதுக்கப்புறமா இந்த விழுதில் ஒரு 200 கிராம் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துட்டு இப்போ நல்லாவே கொதிக்க வச்சுருக்கிற தண்ணியை நான் இந்த மாவோட சேர்த்துக்கிறேங்க. ரொம்ப அதிக அளவில் கொதித்து இருக்கிற தண்ணி தான் சேர்க்கணும். கொஞ்சம் ஆறின தண்ணி கூட நீங்கள் சேர்க்க வேண்டாம். அப்படி இருந்தால் நம்மளோட ரெசிபி செட்டாக சரியாக வராது. இந்த மாதிரி ஒரு தடவை ஸ்பூன் வச்சு இந்த விழுதையும் அரிசி மாவையும் ஃபஸ்ட்டு ஒரு தடவை நல்லாவே கிளறி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஒன்றுக்கு ஒன்று மிக்ஸ் ஆகி நல்லா கிளறினதுக்கு அப்புறமா மறுபடியும் தண்ணி தேவைப்படுங்க. நமக்கு மொத்தமாகவே ஒரு 400 ml தண்ணி வரைக்கும் எனக்கு தேவைப்பட்டுச்சு. அதாவது ஒரு 2 கிளாஸ் எனக்கு தேவைப்பட்டுச்சு. மீதம் இருக்கக்கூடிய சூடு தண்ணீரையும் சேர்த்துட்டு நல்லாவே நெகிழ பிணைஞ்சு எடுத்துக்கலாங்க. சேர்த்துருக்கிற மாவு விழுது எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகி நமக்கு கிடச்சிடணும். இப்போ ஓரளவுக்கு ஸ்பூன் வச்சு நமக்கு பிணையும் போது அந்த அளவுக்கு ஹீட் வந்து தெரியாது. இந்த பக்குவத்தில் நமக்கு எல்லாமே ஓரளவு நல்லா மிக்ஸ் ஆகி கிடச்சதுக்கு அப்புறமா நம்மளுடைய சூடும் லைட்டாக தனியாக ஆரம்பிச்சிருக்கும். இப்போ ஸ்பூனில் இருக்கிற மாவையும் நான் நல்லா வலிச்சு எடுத்துக்கிறேங்க. இப்போ கையால் நம்ம நல்லாவே நெகிழ பிணைஞ்சு எடுத்துடலாம். கையில் எண்ணெய் நெய் அந்த மாதிரி எதுவுமே நம்ம அப்ளை பண்ண தேவையில்லை. லைட்டாக வந்து நம்ம எப்பவும் போல் கையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ லைட்டாக சூடாக இருக்கும். அந்த சூட்லேயே கொஞ்சம் பொறுக்க பொறுக்க நம்மளுடைய மாவை பிணைய ஆரம்பிச்சிடலாம். ஃபுல்லாக நம்ம கையை வச்சு நம்ம நல்லா பிணையும் போது நல்லாவே மிக்ஸ் ஆகிட்டு அந்த தண்ணியை வந்து கரெக்டாக 400 ml போதும், அதுக்கு மேலே தேவைப்படாது. அதாவது 200 கிராம் மாவுக்கு 400 ml தண்ணி வந்து நமக்கு தேவைப்படும். இப்போ ஃபுல்லாக எல்லாத்தையுமே நான் நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கிட்டேன்.
இந்த மாதிரி நமக்கு மாவு இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதை நம்ம ஊற வைக்கவோ இல்லைன்னா ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம செய்யணும் அப்படின்ற மாதிரி அவசியம் கிடையாது. பிணைஞ்சு வச்சுருக்கிற இந்த மாவில் ஒரு உருண்டையை நான் இப்போ எடுத்துக்கிறேங்க. ஒரு உள்ளங்கை சைஸில் நமக்கு ஒரு உருண்டை நம்ம எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ எடுத்து வச்சுருக்கிற மாவை ஒரு இடியாப்ப அச்சுலேயோ அப்படி இல்லைன்னா முறுக்கு பிழியறதுலையோ நம்ம வந்து எடுத்துக்கலாங்க. நமக்கு எந்த அச்சு விருப்பமானதாக இருக்கோ நம்ம அந்த அச்சில் வந்து எடுத்துக்கலாம். இப்போ சூடாக இருக்கிற எண்ணெயில் இன்றைக்கி நான் எடுத்துருக்கிறது ரிப்பன் பக்கோடா அச்சு வந்து எடுத்திருக்கேங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்ட்ரைப்பாக நம்ம வந்து போட்டு எடுத்துக்கலாம். நம்மளுடைய பலாப்பழத்தை ஒரு விசில் போட்டு நம்ம எடுக்கும் போது தாங்க இந்த மாதிரி சிக்கல் இல்லாமல் நமக்கு வரும். நீங்கள் வெறுமனே அரைச்சி மட்டும் பலாப்பழத்தில் நம்ம இந்த மாதிரி பக்கோடாவோ அப்படி இல்லைன்னா முறுக்கு செய்யும்போது அந்த ஓட்டையில் வந்து சிக்கிக்கிட்டே இருக்கும். அதுக்காக தான் நம்ம ஒரு விசில் போட்டு இன்னும் பலாப்பழத்தை நல்லா சாஃப்டாக்கி நல்லாவே அரைச்சி அதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி நம்ம ரெசிபி செய்யும்போது நல்லா நீட்டாக நமக்கு எந்த ஒரு இடத்துலையும் பிசுறு தட்டாமல் சூப்பராக கிடச்சிரும். மாதிரி நம்ம ஒரு எண்ணெயில் போட்டு நம்ம பொரித்து எடுக்கும்போது ஹெல்த்தியான ஒரு evening snacks recipe வித்தியாசமாகவும் நமக்கு கிடச்சிருங்க. இந்த மாதிரி நம்ம போட்ட உடனே ரொம்ப சீக்கிரமாகவும் வெந்துடும். ஏன்னா பலாப்பழம் அரிசி மாவு எல்லாமே நம்ம சுடுதண்ணி சேர்த்து நல்லா சாஃப்டாக நெகிழ பிணைஞ்சிருக்கிறதுனால ரொம்ப சீக்கிரமாகவே வெந்துடும். போட்ட உடனேயே போட்டு முடிக்கிறதுக்குள்ளேயே ஸ்டார்டிங்கில் போட்ட இந்த ரிப்பன் பக்கோடா வந்து வெந்துருச்சு. திருப்பி போட்டு நான் இன்னொரு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நம்ம திருப்பி போடும்போது லைட்டாக கொஞ்சம் மொறுமொறுப்பு இல்லாத மாதிரி இருக்கும். ரெண்டு பக்கமும் வேக வச்சு நம்ம எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நமக்கு நல்லா கிறிஸ்பாக நமக்கு கிடச்சிரும். இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் போட்டது வந்து வெந்ததுனால நான் அதை மட்டும் இப்போ நான் தனியாக எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி எண்ணெய் வடியை விட்டுட்டு இதை மட்டும் இப்போ நான் தனியாக எடுத்து வச்சுருக்கிறேங்க. மீதம் இருக்கக்கூடிய இந்த ரிப்பன் பக்கோடாவையும் நான் போட்டு மறுபக்கம் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கிறேன். கரெக்டாக 2 நிமிஷத்துலேயே நம்ம வந்து ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக அந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப வேலையெல்லாம் நமக்கு இழுக்காது, சிம்பிளாக முடிஞ்சிடும். இப்போ மீதம் இருக்கக்கூடிய இந்த பக்கோடாவும் எனக்கு நல்லாவே வெந்து கிடச்சிருச்சு. இது எண்ணெய் வடியை விட்டுட்டு இந்த ரிப்பன் பக்கோடாவை நான் இப்போ தனியாக எடுத்து காட்டுறேன் பாருங்களேன். இந்த அளவுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் சூப்பராக கிடச்சிருச்சு. சீக்கிரமாகவே நமக்கு வெந்து கிடச்சிரும் அப்படிங்கிறதுனால நம்ம நிறையாவே செஞ்சு எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் அதிகமாக போனாலும் சீக்கிரமே கருகிடும். அதனால் பார்த்து பக்குவமாக நம்ம பொரிச்சு எடுத்துக்கிறணும். இப்போ நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பாக கிடச்சிருக்கு அப்படின்னு. நல்லா மொறு மொறுன்னு ஹெல்த்தியான ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஸ்நாக்ஸ் ரெசிபி இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேங்க. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.